அனைவருக்கும் வணக்கம். NEET UG ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நீட் தேர்வு அகில இந்திய கட் ஆஃப் எப்படி இருக்கும் என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். NEET UG ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நீட் தேர்வு அகில இந்திய ஒதுக்கீடு இடங்களுக்கான நீட் தேர்வு கட் ஆஃப் எப்படி இருக்கும், கடந்த ஐந்து ஆண்டு நிலவரம் என்ன, மாணவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய அனைத்தும் இங்கே. தேசிய முகமை என்டிஏ மே நாலாம் தேதி தேசிய தகுதி மற்றும் நுழைவுத் தேர்வு நீட் யூஜி தேர்வை நடத்தியது. மருத்துவ படிப்புக்கான விண்ணப்பதாரர்கள் முடிவுகள் மற்றும் கட் ஆஃப் மதிப்பெண்ணுக்காக காத்திருக்க காத்திருக்கிறார்கள். தேசிய தேர்வு முகமை மே மாதத்தில் தற்காலிக விடைக்குறிப்புகளை வெளியிடும் வெளியிட்டது. அதைத் தொடர்ந்து இறுதி விடைக்குறிப்பு மற்றும் தேர்வு முடிவுகள், அதாவது மே மாதத்தில் தற்காலிக விடைக்குறிப்புகள் வந்து பல்வேறு க கோச்சிங் சென்டர் வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ அதே போல் மே இறுதிக்குள்ளே வந்து நம்ம நீட் தேர்வு முகமை வந்து தற்காலிக விடைக்குறிப்புகள் வெளியிடும். அதைத் தொடர்ந்து இறுதி விடை விடைக்குறிப்பு மற்றும் தேர்வு முடிவுகள் ஜூன் மாதத்துக்குள் வெளியிடப்படும். நீட் தேர்வு கட் ஆஃப் தேர்வு முடிவு அதற்கு பிறகு அறிவிக்கப்படும். கடந்த ஆண்டு mbbs மற்றும் பிடிஎஸ் படிப்புக்கு பொது பிரிவுக்கான நீட் கட் ஆஃப் சதவீதம் ஐம்பதாகவும் ஓபிசி, எஸ்சி மற்றும் எஸ்டி பிரிவினருக்கு நாற்பது அதாவது நாற்பது சதவீதமாகவும் இருந்தது. நீட் தேர்வுக்கான அகில இந்திய பொது தகுதி பட்டியலில் பெற்ற அதிக மதிப்பெண்ணின் அடிப்படையில் நீட் தேர்வின் சதவீதத்தை தேசிய தேர்வு முகமை தீர்மானிக்கும். அதன்படி மாணவர்கள் முந்தைய ஆண்டு ஆண்டுகளைப் போலவே தகுதி மதிப்பெண்கள் எதிர்பார்க்க எதிர்பார்க்கலாம். பொது பிரிவினருக்கு எதிர்பார்க்கப்படும் தகுதி கட் ஆஃப் மதிப்பெண் சுமார் நூற்றி அறுபத்தி ரெண்டிலிருந்து எழுநூற்றி இருபது வரை மதிப்பெண்கள் மதிப்பெண்ணாகும். இப்போ அது ஜென்ரலுக்கு ஒன் ஃபிஃப்டி டூவிலிருந்து செவன் டுவெண்ட்டி வரைக்கும் இந்தியா லெவலில் நம்ம வந்து கட் ஆஃப் எதிர்பார்க்கலாம். அதே நேரத்தில் ஓபிசி, எஸ்சி மற்றும் எஸ்டி பிரிவினருக்கு கட் ஆஃப் வந்து நூற்றி இருபத்தி ஏழிலிருந்து நூற்றி அறுபத்தி ஒன்று மதிப்பெண்ணாக இருக்கலாம். அதாவது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பேசிக் சாதாரண ஒரு காலேஜில் சேர்னா இப்போ வந்து மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் போய் சேரணும்னா இந்த மதிப்பெண் வச்சு போகலாம். ஹையஸ்ட் மார்க்கு நமக்கு கட் ஆஃப் வரும். இதே சதவீத அடிப்படையிலான கட் ஆஃப் மற்றும் தேர்வின் சிரமம் மற்றும் ஒட்டுமொத்த மாணவர்களின் செயல்திறனை பொறுத்து மாறுபடலாம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டில் பொது பிரிவினருக்கு நீட் தேர்வு கட் ஆஃப் நூற்றி அறுபத்தி ரெண்டுலேருந்து எழுநூற்றி இருபது வரைக்கும் இருந்தது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து பொது பிரிவினருக்கு வந்து பார்த்திங்கன்னா நூற்றி அறுபத்தி ரெண்டுலேருந்து எழுநூற்றி இருபதாக அதிகரித்திருந்தது. மற்ற பிரிவினருக்கு இதே நிலை காணப்பட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு நூற்றி ஏழு டு நூற்றி முப்பத்தி ஆறு இது வந்து பார்த்திங்கன்னா எஸ்சி எஸ்டி மற்றும் ஓபிசிக்கு இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பேசிக் வந்து நூற்றி ஏழு டு நூற்றி முப்பத்தி ஆறு இருந்தது. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி நாலில் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தேழுலேருந்து நூற்றி அறுபத்தொன்னா இருந்தது பிசி, அதாவது ஓபிசி எஸ்சி எஸ்டிக்கு. மினிமம் கட் ஆஃப் வந்து ஒன் டுவெண்ட்டி செவன்லேருந்து ஒன் சிக்ஸ்டி ஒன் இந்த ரேஞ்சுக்கு மேலே இருந்தவங்களுக்கு கிடச்சிது. அதே மாதிரி இப்போ வந்து வினாத்தாள் வந்து மொத்தம் எழுநூற்றி இருபது மதிப்பெண்களுக்கு இருந்தது. இதில் இரு இயற்பியல் மற்றும் வேதியியல் இருந்து தலா நாற்பத்தஞ்சு கேள்விகளும், உயிரியல், விலங்கியல் மற்றும் தாவரவியலிருந்து தொண்ணூறு கேள்விகளும் அடங்கும். இதனால் மொத்தம் நூற்றி எண்பது கேள்விகள் இருக்கும். வினாத்தாளில் சிரம நிலை கடந்த ஆண்டை விட அதிகமாக இருந்தது. இந்த ஆண்டு கடினமாக வினாத்தாள் காரணமாக அரசு மருத்துவக் கல்லூரியில் கட் ஆஃப் கடந்த ஆண்டை விட நாற்பது முதல் ஐம்பது மதிப்பெண் குறைவாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது வந்து நம்ம ஆல் இண்டியா கட் ஆஃபில் நம்ம இது பார்க்குறோம். மாணவர்களின் கருத்துக்கள் மற்றும் நீட் வினாத்தாள் பகுப்பாய்வின்படி வினாத்தாள்கள் எளிதாக இல்லை என்று தேர்வு எழுதியவர்கள் அனைவரும், அது மட்டுமல்ல கல்வியாளர்கள் அனைவரும் ஒப்புக்கொள்கின்றனர். பொதுப்பிரிவு மற்றும் பொதுப்பிரிவு நூற்றி ஐம்பத்தஞ்சிலிருந்து ஏழ்நூற்றி இருபது வரைக்கும். ஏன்னா போன ஆண்டு நூற்றி அறுபத்தி ரெண்டுலேருந்து நூற்றி ஏழு எழுநூற்றி இருபது வரைக்கும் இருந்தது. இந்த வருஷம் நூற்றி ஐம்பத்தி அஞ்சிலிருந்து எழுநூற்றி இருபது பொதுப்பிரிவினருக்கு இருக்கும் என்று கணிக்கப்படுகிறது. அதேமாதிரி பொதுப்பிரிவு மாற்றுத்திறனாளிகள் வந்து நூற்றி முப்பத்தஞ்சிலிருந்து நூற்றி ஐம்பத்தி நாலு வரை, எஸ்சி வந்து நூற்றி இருபத்தஞ்சிலேருந்து நூற்றி ஐம்பத்தி நாலு பொது எஸ்சிக்கு. அதே மாதிரி எஸ்டிக்கு வந்து ஓபிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சி டு நூற்றி ஐம்பத்தி நாலு, எஸ்டிக்கு நூற்றி இருபத்தஞ்சி டு நூற்றி ஐம்பத்தி நாலு, எஸ்சி எஸ்டி ஓபிசி பிரிவு மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து நூற்றி இருபத்தஞ்சி டு நூற்றி முப்பத்தஞ்சு இந்த மதிப்பெண் இருந்ததுன்னா நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீட் யூஜி கட் ஆஃப் முந்தைய ஆண்டுகளில் முந்தைய ஆண்டுகளில் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ நம்ம சொன்னது தான். இப்போது நூற்றி முப் நூற்றி முப்பத்தி ஏழு, நூற்றி ஏழ்நூற்றி இருபது இந்த மாதிரிலாம் வந்து இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம். பட் மினிமம் கட் ஆஃப் தான் நான் வந்து இப்போ நான் சொல்லியிருக்கிறேன். மினிமம் கட் ஆஃப் இந்த கட் ஆஃப்லேருந்து இது கிடச்சிருக்கு அப்படின்ட்டு. மருத்துவ நுழைவுத் தேர்வு வினாத்தாள் கசிவு சர்ச்சைகளை அடுத்து மத்திய அரசு மற்றும் தேர்வு தேசிய தேர்வு முகமை குழப்பத்தில் ஆழ் ஆழ்த்திய ஒரு வருடத்திற்கு பிறகு மே நாலன்று இருபத்தி ஏ ரெண்டு புள்ளி ஏழு லட்சம் விண்ணப்பதாரர்கள் நீட் தேர்வு நடத்தப்பட்டது. கடந்த ஆண்டு நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது மையங்கள் இருந்த நிலையில் தேர்வு சுமார் ஐநூறு நகரங்களில் ஐயாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூணு மையங்களில் இந்த ஆண்டு நடத்தப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்திங்கன்னா சென்ற ஆண்டை விட இந்த ஆண்டு வந்து நீட்டுக்கு கட் ஆஃப் குறையின்றது ஏற்கனவே ப நம்ம வந்து முன்னாடி பதிவில் ஸ்டேட் லெவலில் சொல்லியிருந்தோம். சென்ட்ரல் லெவலில் வந்து நூற்றி ஐம்பத்தஞ்சிலிருந்து எழுநூற்றி இருபது வந்து பொது பிரிவினருக்கும், நூற்றி முப்பத்தி அஞ்சிலிருந்து நூற்றி ஐம்பத்தி நாலு வந்து பொதுப்பிரிவு மாற்றுத்திறனாளிகளுக்கும், அதே போல் எஸ்சி ஓபிசி எஸ்டி எல்லாமே நூற்றி இருபத்தஞ்சி டு நூற்றி ஐம்பத்தி நாலு இந்தியா லெவலில் ஆல் இண்டியா கட் ஆஃபுக்கு நம்ம அப்ளை பண்ணலாம். அதாவது எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேட் லெவல் கட் ஆஃப்க்கு வந்து உங்களுக்கு மதிப்பெண் வந்து அதிகமாக தேவைப்படும். All India level cut off வந்து மதிப்பெண் அதை விட குறைவாக இருந்தாலும் கிடைக்கும். நிறைய பேர் வந்து நம்ம வந்து ஸ்டேட் லெவலில் மட்டுமே அப்ளை பண்ணிட்டு விட்டுறோம். ஆல் இண்டியா லெவலில் வர்றப்போ இந்தியா லெவலில் இருக்கிற இதில் மார்க் கொஞ்சம் கம்மியாக இருந்தாலுமே ஸ்டேட் லெவலில் இருக்கிற மார்க்கோட கம்மியாக இருந்தாலும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்து மேனேஜ்மெண்ட் கோட்டா இருக்குது. நெக்ஸ்ட் வந்து மற்ற ப்ரைவேட் காலேஜஸ் எய்டடு, ரெண்டாவது பேமெண்ட் கோ பேமெண்ட்டில் நீங்கள் உள்ளே போகிறது இருக்கும். இதுக்கெல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேமெண்ட் கட்டி போகணுன்னு நினச்சாலும் சரி, மேனேஜ்மெண்ட்டில் போகணுன்னு நினச்சாலும் சரி, இந்தியா லெவலில் போகணுன்னு நினச்சிங்கன்னா ஆல் இண்டியா லெவ லெவலில் அப்ளை பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, ஸ்டேட் லெவல் கோட்டா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிவிட்டு இதிலே நீங்கள் நிறைய பேர் முடிச்சுக்கிறீங்க. இந்தியா லெவலில் வர்றப்போ நமக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட மார்க்கு, ஃபார் எக்ஸாம்பிள் ஐநூறு மார்க் இருந்தால் தான் கிடைக்கும் அப்படின்னா அங்கே வந்து ஒரு நானூறு மார்க் நானூற்றம்பது மார்க் இருந்தால் கூட ஆல் இண்டியா லெவலில் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து இதை அப்ளை பண்ணுறப்ப கவுன்சிலிங் இதுக்கெலாம் அப்ளை பண்ணுறப்ப ப்ராப்பராக பார்த்து அப்ளை பண்ணணும். தொடர்ந்து பாருங்கள். அடுத்தடுத்த பதிவில் வந்து எல்லா விதமான தகவலும் நம்ம Unique Academy மற்றும் யூனிக் நீட் அகாடமியில் நாம் வந்து சா சார்பாக அதனுடைய சேர்மன் கோவிந்தராஜ் ஆகிய நான் வந்து தொடர்ந்து பதிவுகள் நான் வெளியிட்டு வண்ணம் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். தொடர்ந்து பாருங்கள். அடுத்தடுத்து எல்லா விதமான தகவலும் தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம்.